என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நேற்று எனக்கு வந்த 2-3 ஃபோன் காலில் தான் இதை பற்றி பேச நான் முடிவு பண்ணேன். ஒரு சாய் சகோதரி தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கான். இவங்க பாட்டியாக மாதிரி இருக்கிறாங்க. அவங்க கேட்ட கேள்வி தான், சாயனா எங்கள் வீட்டில் அவங்க பையன் மருமக தனியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மக குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்து பிறந்திருக்கு. சாய்ராம் இப்போ குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்து ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போகல, ஏன்னா தீட்டுன்றாங்க. இந்த தீட்டு இருக்கும்போது நம்ம கோயிலுக்கெல்லாம் போகலாமா, குழந்தை பிறந்தா தீட்டா, இப்படின்னு சில சந்தேகங்கள் இருக்குது சாய்ராம் அப்படின்னு எனக்கு கேட்டாங்க. இது ஒரு சந்தேகம். இன்னொரு சாய் சகோதரர் கேட்டார், சாய்ராம் எங்களுடைய தூரத்து உறவினர், அவர் வெளியே அவர் இறந்துட்டாங்க. எங்களுடைய தூரத்து உறவினர் தான் பங்காளி முறை வருது. நாங்கள் வந்து கோயிலுக்கு இதோட ஒரு வருஷத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு பாபா கோயிலுக்கு போகாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் பாபா கோயிலுக்கு போகலாமா? ஏன்னா இப்போ நான் இருக்கிற மனநிலைக்கு கோயிலுக்கு போய் ஏதாவது உட்காந்தாங்க ஏதாவது பண்ணால் தான் எனக்கு அந்த பையன், எனக்கே நிறைய ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. ஆனாலும் கோயிலுக்கு போகாமல் என்னால் இருந்தேன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும் மனநிலை. வீட்லேயும் விளக்கேற்றக்கூடாதுன்றாங்களே, எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது இப்படி பண்ணலாமா, என் பாபாவை கும்பிடலாமா சொல்லி இப்படி ஃபோன் கால் கிட்டத்தட்ட 2-3 பேர் கேட்டுட்டாங்க எனக்கு. உண்மையிலேயே இப்படி செய்வது சரியா அப்படின்னு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சாய்ராம், தீட்டு என்பது ஒரு ஆண் பெண் கலந்து, இந்த சந்தேகம் தான் கேட்டாங்க நிறைய பேர். சாய்ராம் ஒரு பெண் கேட்டாங்க, சாய்ராம் குழந்தை இல்லாதவங்க அவங்க, அதான் ஒரு குழந்தை இல்லை சாய்ராம் எங்களுக்கு, நாங்கள் அதுக்கான முயற்சியில் செஞ்சுருக்கிறோம். சில நேரங்களில் நாங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறோம். காலையில் எழுந்துட்டு நான் சாமி கும்பிடலாமா, குளிச்சுட்டு கும்பிடலாம், இதில் பெரிய விஷயமே இல்லைன்னு சொன்னேன் நான். இல்லை, சில பேர் அப்படி இருக்கும்போது பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் எதுக்காக விரதம் இருக்கிறீங்க, குழந்தை இருக்கணும் தானே, கண்டிப்பாக ஆண் பெண் சேர்ந்தால் தான் குழந்தை பிறக்கும், இதில் எங்கே தீட்டு வந்துடும் தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்கள விளக்கு. இப்படி எதை எதை தீட்டு என்று நமக்கு வரையறுத்துருக்குறாங்கன்னா, உண்மையிலே சாராம் இது எல்லாமே தீட்டு அல்ல, இது எல்லாமே தீட்டு இல்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இது தீட்டே இல்லை. ஒரு மனிதன் இறந்துட்டார், அவருக்காக ஒரு 30 நாள் அந்த காரியம் முடிஞ்சிட்டோன்னே நாம் கோயிலுக்கு போகலாம், அதில் எந்த தவறுமே இல்லை. ஏன்னா ஒரு வருஷம் வீட்டில் விளக்கேற்றாமல் சாமி கும்பிடாமல் இருந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்களேன். நம்மளாம் ஒரு வாரமே விளக்கேற்றாமல் சாமி கும்பிடாம வந்தாவே பல கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும், தேவையில்லாத எனர்ஜிக்கு நெகட்டிவான எனர்ஜி உள்ளே வந்துடும். அப்போ ஒரு வருஷம் நீங்கள் எதையுமே பல கோயிலுக்கு போல் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் உங்கள் வீடு என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி குழந்தை பிறக்கிறது ஒரு கடவுள் கொடுத்த வரம் சொல்ல சாய்ராம். குழந்தை இல்லாதவங்களுக்கு தெரியும், குழந்தை பிறக்கும்போது குழந்தை பிறப்பதே கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அது எப்படி தீட்டாகும்னு எனக்கும் புரியல. நான் அவங்க சொன்னேன், சாய் கடவுளுக்கு போய் முதல்ல நன்றி சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷமாக சொல்லுங்க அண்ணன். அவருக்கும் சொன்னேன், 30 நாள் அவருக்கு அந்த காரியங்கள் ஈம சடங்கெல்லாம் முடிஞ்ச உடனே நீங்கள் பாபாவை கும்பிடலாம், தவறே இல்லைன்னு சொன்னேன் நான். இதுதான் உண்மையும் கூட. அந்த காலத்தில் அதுதான் உண்மை. யாரோ இதை தவறாக சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே சாய்ராம், ஒரு 5 தீட்டு இருந்தால் கடவுள் நம்மக்கிட்ட வரமாட்டார். அது 5 தீட்டு என்ன நம்ம முதல்ல பார்க்கலாம். முதல்ல காமம். காமம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் கடவுள்கிட்ட வரமாட்டார். காரணம் என்னென்னா, அந்த காமம் என்பது மனிதனை கடவுளை காண செய்யக்கூடிய வழியை அடைச்சிரும். அளவுக்கு அதிகமான காமம், காமம் இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. ஏன்னா அது கண்டிப்பாக அது இயற்கை நியதி. அது அளவுக்கு அதிகமான காம இச்சையில் ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறது. காமம் என்பது ஆண் பெண் சேருவது மட்டும் காமம் அல்ல, ஒரு பொருள் மேலே அளவு கடந்த வெறி, அதுவும் ஒரு வகையான காமம் தான். இதை வாங்கணும்னு அலையிறாங்கல்ல, இந்த பொருள் எனக்கு வேணும் வேணும்னு அலைவாங்கல்ல, அதுவும் ஒரு வகையான காமம். அது பெண் மீதும் வரலாம், பொருள் மீதும் வரலாம். இப்படி அளவுக்கு அதிகமாக இச்சை கொண்டு அந்த பொருளை அடைய வேண்டும் என்று யார் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்களோ, நல்ல பொருளாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத பொருளுக்கு போய் நம்மளுடைய எனர்ஜியை செலவு பண்ணிக்கினே இருக்கும்போது அது ஒரு வகையான காமம். காம இச்சைகளில் யார் அதிகமாக ஈடுபட்டுகிறார்களோ அவர்களிடம் கடவுள் வரமாட்டார். கடவுள் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டார். இது முதல். அதுதான் அளவுக்கு அதிகமான காமத்தீட்டு கொண்டவர்களால் கடவுளை பார்க்க முடியாது. ரெண்டாவது கோபம். இந்த தீட்டு கோபம் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக அவங்க கண்ணுக்கு கடவுள் கண்டிப்பாக தெரிய மாட்டார். கடவுள் அவங்க இருக்கவே மாட்டார். ஒரு கோபத்தால் தான் முன்னாடி யார் இருக்கிறான்னு தெரியாமல் திட்டி சண்டை போட்டு சில பேர் கொலை பண்ணி ஜெயிலுக்கு போனவங்களாம் கூட இருக்கிறாங்க. கோபத்தை எவன் கட்டுப்படுத்துகிறானோ அவர்களுக்கு முன்னால் இறைவன் வருவான். அதாவது ஒரு அரபியில் ஒரு இதே பழமொழியாக சொல்லுவாங்க, ஒரு போரில் போய் சண்டை போட்டு ஜெயிப்பவன் வீரன் அல்ல, கோபத்தை எவன் கட்டுப்படுத்துகிறானோ அவனே மிக சிறந்த வீரன் சொல்லுவாங்க. உண்மை அதுதான். எவ்வளோ கோபம் வருதோ நாம் கட்டுப்படுத்தி அதுலேருந்து மீண்டு அதுக்கான வழியை தேடுறவன் தான் உண்மையான வீரன். எவனுக்கு அளவுக்கு அதிகமாக கோபம் இருக்கிறதோ அங்கே இறைவன் கண்டிப்பாக இருக்க மாதிரி தான். இது ரெண்டாவது தீட்டு, காமம் கோபம் ரெண்டு தீட்டு. மூணாவது சுயநலம். இந்த தீட்டு எப்படின்னா, கடவுளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி யாரையும் சேர்க்க மாட்டாங்க. ஒரு சுயநலமாக இருக்கிறது, நான் நல்லா இருந்தால் சரி, நான் நல்லா இருந்தால் சரி, என்னை சுற்றி எனக்கு தான் எல்லாமே, எனக்கு வந்து ஏன்னா நமக்காக தேடிக்கிறது, நான் எல்லாமே சுயநலத்தோடு வாழுது. ஒரு பொதுநலம் என்பதே இல்லாமல் இருந்தால் கடவுள் கண்டிப்பாக அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான். சத்குரு அதாவது மற்ற கடவுளை திரும்பி பார்ப்பாங்க, சத்குரு கண்டிப்பாக திரும்பியே பார்க்க மாட்டார். சுயநலத்தோடு எவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை கண்டிப்பாக பார்க்க மாட்டார். அது 100% உண்மை. 3 பொறாமை, நாலாவது தீட்டு பொறாமை. ஒரு சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போதே சொல்லுவாங்க, சாய்ராம் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே இருக்குது. நான் உண்மையிலே அப்படி சொல்கிறவங்கள பார்த்தா சிரிப்பாக தான் இருக்கும். அவங்கவுங்க வீட்டில் போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம். ஏதோ நமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டம் இருந்து கொண்டு தான் இருக்கும் சாய்ராம். அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கொடுக்கணும். என் கூட படித்தான் சாய்ராம், அவன் நல்லா வீடு கட்டிட்டான் சாய்ராம், என் கூட படித்தான், அவன் நல்ல வேலையில் இருக்கிறான். இப்படி மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டால் கண்டிப்பாக கடவுள் இருக்கவே மாட்டார். உண்மையிலே சொல்கிறேன். யார் பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, யார் நல்லா இருந்தால் சரி, நமக்கு என்ன, அவங்க நல்லா இருக்கலாம், சந்தோஷப்படணும். யாரை பார்த்தாலும் பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்பட்டால் கண்டிப்பாக சத்குரு இருக்க மாட்டார். நாலாயிடுச்சு. அஞ்சாவது, இதை கர்வம் சொல்லலாம், இல்லை ஆணவம் சொல்லலாம். இந்த தீட்டுக்கு கர்வம், ஆணவம். இந்த தீட்டுக்கு ஒரு சில பேர் நான் வச்சது தான் சட்டம், அது வீட்லேயே நடக்கும். ஒரு சில பேர் நான் சொல்கிறதை செய், வேறு எதையும் கேட்காத, நான் எனக்கு எல்லாம் தெரியும். அதேமாதிரி சில ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்கிறத செய்யுங்க, கர்வமாக பேசுறது, யாருக்கும் பணிஞ்சு போகிறதில்ல. இந்த கர்வம் மனிதனை தலைக்குப்புற செய்ய வைக்கும். அது சில நேரங்கள் அது அவங்களுக்கு தெரியாது. யார் தாழ்ந்து போகிறார்களோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். உண்மைதான், யார் தாழ்ந்து போகிறாங்களோ அவங்க உயர்த்தப்படுவார்கள். இந்த ஒரு பழமொழி அவங்களுக்கு தெரியாது. தாழ்ந்து போகிறதுனால நாம் குறைஞ்சி போகிறோம், நாம் கர்வம், நான் என்ற கர்வம், எல்லாரும் என் காலில் விழணும். இது சில சாமியாருங்களுக்கே இருக்கும், எல்லாரும் தன் காலில் விழணும்னு நினைப்பாங்க. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு செய்வாங்களா தெரியாமல் செய்வாங்களா? எல்லாரும் காலில் விழுந்தால் சந்தோஷம், ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது பெரிய தப்பு. அது ஒரு மனிதன் காலில் இன்னொரு மனிதன் விழுறதே பெரிய தப்பு. அது ஒரு கர்வம் வந்துடும் தன்னால். நம்ம காலில் எல்லாரும் விழுறாங்கன்னும் போது அந்த சாமிங்களுக்கு தன்னாலே கர்வம் வந்துடும். நாம் பெரிய ஆள்ற எண்ணம், கர்வம் தன்னாலே வந்துடும். அதுதான் உண்மை. இந்த 5 தீட்டு இருக்கிறவங்கக்கிட்ட தான் கடவுள் வரமாட்டார். மற்றபடி எல்லா இதெல்லாம் மற்றதெல்லாம் தீட்டே இல்லை. இதுதான் உண்மையான தீட்டு. இந்த தீட்டு 5 இருந்தால் உங்களுக்கு, 5 இல்லைன்னா இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட வரமாட்டார். முடிஞ்ச வரைக்கும் இந்த தீட்டுகளில் எதுவுமே இல்லாமல் பரிசுத்தமாக கடவுளை நாம் சென்றால் நமக்கு நல்ல வழி கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அப்பா நமக்கு சொன்ன மிகப்பெரிய வழியாகும். எனவே மற்ற தீட்டுலாம் கடவுள் இல்லை. எல்லாத்துக்கும் கடவுளை கும்பிடாமல் இருக்க முடியாது. குழந்தை பிறந்தா கும்பிடுங்க, எங்கேயாவது இறந்துட்டாங்கன்னா அந்த காரியம் முடிஞ்சவொடனே வந்து விளக்கேற்றி பாபாவை கும்பிடுங்க. பாபாவுக்கு எந்த தீட்டுகளும் கிடையாது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் நான் சொன்ன இந்த 5 தீட்டை தவிர, இந்த 5 தீட்டுன்னா நீங்கள் என்ன தான் கும்பிட்டாலும் கடவுள் தூரம் நின்று வேடிக்கை தான் பார்ப்பார். அதில் 100% எனக்கு தெரியும். இதுதான் தீட்டு என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. நம்மளுடைய துவாரகமாயிலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மாயிலும் சரி, உங்களுக்காக பிரார்த்தனைகள் தொடர்ந்து நடைபெறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.